நடப்பு ஐபிஎல் சீசனில் அதிரடியாக விளையாடிய R C B, Gujarat Titans, Punjab Kings அணிகள் பிளே ஆப் தகுதி பெற்றுவிட்ட நிலையில் டெல்லி, மும்பை அணிகள் பிளே ஆப்காக போராடி வருகின்றன. ஆனால் மற்ற அணிகள் மோசமான தோல்வியால் பிளே ஆப் தகுதியிலிருந்து வெளியேறிவிட்டன. அப்படியாக இந்த சீசனில் முதலிலேயே பிளே ஆப் வாய்ப்பை இழந்த அணி சென்னை சூப்பர் கிங்ஸ். இது ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருந்தாலும் இதுவரை ஐபிஎல் சீசன்களில் CSK அணி புள்ளி பட்டியலில் கடைசி அணியாக ஃபினிஷ் செய்ததில்லை. ஆனால் இந்த முறை கடைசி இடத்தில் கிடக்கிறது. எப்படியாவது ஒன்பது அல்லது எட்டாவது இடத்துக்கு முன்னேறிவிட்டால் அந்த மோசமான சாதனையாவது தவிர்க்கலாம் என்ற எதிர்பார்ப்பு மட்டும் உள்ளது. இந்நிலையில்தான் இன்று Chennai Super Kings, Rajasthan Royals அணிகள் இடையே போட்டிகள் நடைபெற உள்ளது. புள்ளிப்பட்டியலில் ராஜஸ்தான் அணியும் CSK போலவே ஆறு புள்ளிகளுடன் ஒன்பதாவது இடத்தில்தான் உள்ளது. இன்று இந்த இரண்டு அணிகளில் எது வெற்றி பெற்றாலும் ஒன்பதாவது இடத்தில் இருக்க முடியும். மோசமான சாதனையை தவிர்க்க CSK முயலுமா? அல்லது ராஜஸ்தான் தொடர்ந்து தனது இடத்தை தக்க வைத்துக் கொள்ளுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.